அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய ராசி பலன்களில் சந்திக்கின்றோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உழைப்பிற்கு மதிப்பு கிடைக்கும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து பதினைந்து முதல் பதினொன்று முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் கன்னியும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவன் கோவிலில் பாலபிஷேகம் செய்து வர நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் சிறிய தடைகள் ஏற்படலாம். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சிரமமான நாளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பொறுமையோடு இருங்க. அவசரப்பட்டு எதையும் விட்டுட்டு வர வேண்டாம். பொறுமையுடன் காத்திருந்தால் ஓரளவுக்கு லாபம் உண்டாகும் நாளாக தான் அமையும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் பச்சை, திசை வடக்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் ஒன்று மணி முதல் இரண்டு வரை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மகர் பார்த்தோம். அதே மாதிரி இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மகரமும் கும்பமும். நீங்க உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷமும் துலாமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது உங்களுக்கான பரிகாரங்கள். இன்று ரிஷபராசிக்காரர்களுக்கான பரிகாரம் கற்றாழை செடியை வீட்டில் நட்டு வர நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று நண்பர்களின் உதவி கிடைக்கும், படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் நீலம், திசை மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து மணி வரை.
இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடக ராசியும் விருச்சக ராசியும். அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி என்பர்களுக்கான பலன்கள். கடகராசி என்பர்களே, இன்றைய தினம் புதிய தொடர்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. மனதில் அமைதி உயரும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை தெற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து பதினைந்து முதல் ஆறு பதினைந்து வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீனமும் விருச்சகமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். அதிர்ஷ்ட தெய்வம் அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் I'm cream ஹ்லீம் சாமுண்டாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறு பிள்ளைகளுக்கு உணவுப் பொருட்கள் வாங்கித்தர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அல்லது சிறு பிள்ளைகளுக்கு, சிறு பெண் பிள்ளைகளுக்கு பூஜை செய்து உணவளிக்க நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. சிம்மராசி என்பர்களே, இன்றைய உங்களுக்கான பலன்கள் வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதால உங்களுக்கு நல்ல பேர் உண்டு இன்னைக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் தங்க நிறம், திசை கிழக்கு திசை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் தனுசுவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் மகரமும். அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹரம் ஹ்ரீம் கிரௌம் சக சூர்யாய நமக. உங்களுக்கான பரிகாரம் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். இன்றைய தினம் சிறப்பாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் வருமானம் உயரும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் சிறு கலகலப்பு ஏற்பட்டு மறையும்.
அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் மஞ்சள், திசை வடகிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று பதினைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மமும் கும்பமும். அதிர்ஷ்ட தெய்வம் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் அஞ்சனை ஹனுமான் சந்நிதியில் வெற்றிலை மாலை சூடி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டு. புதிய வாய்ப்புகள் தேடி வரும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் நீல நிறம், திசை மேற்கு திசை. உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் கும்பமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் கடகமும். அதிர்ஷ்ட தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பார்வதியை நமக. உங்களுக்கான பரிகாரம் வெள்ளை நிற மலர்களை கொண்டு பார்வதி அம்மனை வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிரிகள் விலகும் நாளாக உள்ளது. சுப நிகழ்வுகள் நடைபெறும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் கருப்பு, திசை தென்மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினொன்று முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷமும் கன்னியும். அதிர்ஷ்ட தெய்வம் சனீஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் நல்லெண்ணெய் தீபமேற்றி சனீஸ்வரனை வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கடன் சுமை குறைய அடித்தளம் போடும் நாளாய் உள்ளது. வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் மூன்று, நிறம் ஆரஞ்சு, திசை கிழக்கு. உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும்.
நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷபமும் விருச்சகமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் குரு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பிரகஸ்பதியே நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் மஞ்சள் நிற மலர் மற்றும் வஸ்திரம் வைத்து குரு பகவானை வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உழைப்பின் பலன் கருதி உங்களுடைய நண்பர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் நீங்கள் நன்மை செய்யும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் சாம்பல் நிறம், திசை வடக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷப ராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் கடக ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் திங்கட்கிழமை நீங்க எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தீங்களோ அதே கோவிலுக்கு மறுபடி போயிட்டு இன்று பாலபிஷேகம் செய்து வழிபட்டு வர நல்லா இருக்கும். அப்படி இல்லையா, திங்கட்கிழமையில நீங்க எந்த ஒரு கோவிலுக்கும் போனதில் போகலையா இந்த வாரத்துல, நீங்க விநாயகருக்கு மோதகம் சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனதில் மகிழ்ச்சி வரும் நாளாக உள்ளது. வேலைப்பளு குறையும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் நீலம், திசை மேற்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் இரண்டு பதினைந்து முதல் மூன்று முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் துலாமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் விருச்சகமும். அதிர்ஷ்ட தெய்வம் சனீஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ வா நமோ பகவதே வாசுதேவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் புனித ஆற்றில் நீராடி பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்க நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் கல்வியில் வெற்றி கிட்டும் நாளாக உள்ளது. புது புது தொடர்புகளும் பழக்க வழக்கங்களும் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் நீலம், திசை கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் விருச்சக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் சிம்ம ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் குரு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. நம்ம ரெகுலரா ராசி பலன் போட்டுட்டு தான் இருக்கோம். அதே சமயம் நமக்கு வியூஸ் குறைஞ்சிக்கிட்டே போகுது. குறையுதுன்னு சொல்றதை விட நம்மளோட ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மட்டும்தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்து மற்றவங்களுக்கு நாம் ஷேர் பண்ணுறதும் இல்லை, அது போய் ரீச் ஆகிறதும் இல்லை. அப்போ உங்களுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் ஒவ்வொரு நாளும் கணிச்சு தேடி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது கொஞ்சம் லைக் பண்ணிங்கன்னா தான், இல்லை டிஸ்லைக் பண்ணிங்களா தான், இல்லை நல்லா சொல்கிறேன் நல்லா சொல்லலை, இதில் மாற்றம் கொண்டு வரணும், இதெல்லாம் நீங்கள் கமெண்டில் போட்டிங்களா தான் எனக்கும் தெரியும். அதெல்லாம் கொஞ்சம் செய்யுங்க. இன்னும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்தால் நல்லா இருக்குங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.